அன்பிற்கினியவர்களே, ஆண்டவர் இயேசுவினுடைய மேலான திருப்பெயரிலே உங்களை வாழ்த்துகின்றோம். இறை வார்த்தையை கேட்க வரவேற்கின்றோம். இறை வார்த்தை உங்களுக்கு புது நலன்களை பெற்றுத்தரட்டும் என்று சொல்லி மனதார வாழ்த்தி, பொது காலத்தினுடைய பனிரெண்டாவது வாரம் திங்கட்கிழமை தரப்பட்டிருக்கின்ற இந்த நாளுக்குரிய இறை வார்த்தையை வாசிக்க கவனமாய் கேட்டறிவோம்.
ஆண்டவர் ஆபிராமுக்கு கூறியபடியே அவர் புறப்பட்டுச் சென்றார். தொடக்க நூலிலிருந்து வாசகம், அதிகாரம் பனிரெண்டு, இறை வார்த்தைகள் ஒன்று முதல் ஒன்பது முடிய. அந்நாட்களில் ஆண்டவர் ஆபிராமை நோக்கி, உன் நாட்டிலிருந்தும் உன் இனத்தவரிடமிருந்தும் உன் தந்தை வீட்டிலிருந்தும் புறப்பட்டு நான் உனக்கு காண்பிக்கும் நாட்டிற்கு செல். உன்னை நான் பெரிய இனமாக்குவேன், உனக்கு ஆசி வழங்குவேன், உன் பெயரை நான் சிறப்புற செய்வேன், நீயே ஆசியாக விளங்குவாய். உனக்கு ஆசி கூறுவோருக்கு நான் ஆசி வழங்குவேன், உன்னை சபிப்போரை நானும் சபிப்பேன். உன் வழியாக மண்ணுலகின் மக்களினங்கள் அனைத்தும் ஆசி பெறும் என்றார். ஆண்டவர் ஆபிராமுக்கு கூறியபடியே அவர் புறப்பட்டு சென்றார். அவருடன் லோத்தும் சென்றார். ஆபிராம் ஆரானை விட்டு சென்ற பொழுது அவருக்கு வயது எழுபத்தைந்து. ஆபிராம் தம் மனைவி சாராயையும் தம் சகோதரன் லோத்தையும் உடன் அழைத்துச் சென்றார். அவர்கள் ஆரானில் சேர்ந்திருந்த செல்வத்துடனும் வைத்திருந்த ஆட்களுடனும் கானான் நாட்டிற்கு புறப்பட்டு சென்று அந்நாட்டை சென்றடைந்தனர். ஆபிராம் அந்நாட்டில் நுழைந்து செக்கேமில் இருந்த மோரேயின் கருவாலி மரத்தை அடைந்தார். அப்பொழுது கானானியர் அந்நாட்டில் வாழ்ந்து வந்தனர். ஆண்டவர் ஆபிராமுக்கு தோன்றி, உன் வழிபினருக்கு இந்நாட்டை கொடுப்பேன் என்றார். ஆகவே தமக்கு தோன்றிய ஆண்டவருக்கு அங்கே அவர் ஒரு பலிபீடத்தை எழுப்பினார். ஆபிராம் அங்கிருந்து புறப்பட்டு பெத்தேலுக்கு கிழக்கு இருந்த மலைப்பக்கம் சென்று பெத்தேலுக்கு மேற்கு ஆய்க்கு கிழக்கே கூடாரம் அமைத்து குடியிருந்தார். அங்கே ஆண்டவருக்கு அவர் ஒரு பலிபீடத்தை எழுப்பி ஆண்டவரது திருப்பெயரை தொழுதார். இவ்வாறு ஆபிராம் படிப்படியாக நெகேபு நோக்கி பயணம் செய்தார். ஆண்டவரின் அருள்வாக்கு.
இறைவனுக்கு நன்றி.
திருப்பாடல் முப்பத்தி மூன்று. ஆண்டவர் தமது உரிமை சொத்தாக தெரிந்தெடுத்த மக்கள் பேறு பெற்றோர்.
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 ஆண்டவரை தன் கடவுளாக கொண்ட இனம் பேறு பெற்றது. அவர் தமது உரிமை சொத்தாக தெரிந்தெடுத்த மக்கள் பேறு பெற்றோர்.
வானினின்று ஆண்டவர் பார்க்கின்றார், மானிடர் அனைவரையும் காண்கின்றார்.
ஆண்டவர் தமது உரிமை சொத்தாக தெரிந்தெடுத்த மக்கள் பேறு பெற்றோர்.
அல்லேலூயா, அல்லேலூயா. கடவுளுடைய வார்த்தை உயிருள்ளது, ஆற்றல் வாய்ந்தது, ஆன்மாவையும் ஆவியையும் பிரிக்கும் அளவுக்கு குத்தி ஊடுருவுகிறது. அல்லேலூயா.
அல்லேலூயா. ஆண்டவரின் நற்செய்தியை தகுந்த விதத்தில் எடுத்துச் சொல்ல என் உள்ளத்தையும் உதட்டையும் தூய்மையாக்கும். ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக.
உம் ஆன்மாவோடும் இருப்பாராக.
மத்தேயு எழுதிய தூய நற்செய்தியிலிருந்து வாசகம்.
ஆண்டவரே, மாட்சி உமக்கே.
மத்தேயு நற்செய்தி ஏழாவது பிரிவு முதல் ஐந்து வார்த்தைகள். அக்காலத்தில் இயேசு தம்முடைய சீடரை நோக்கி கூறியது, பிறர் குற்றவாளிகள் என தீர்ப்பளிக்காதீர்கள், அப்போதுதான் நீங்களும் தீர்ப்புக்கு உள்ளாக மாட்டீர்கள். நீங்கள் அளிக்கும் தீர்ப்பையே நீங்களும் பெறுவீர்கள். நீங்கள் எந்த அளவையால் அளக்கிறீர்களோ அதே அளவையாலேயே உங்களுக்கும் அளக்கப்படும். உங்கள் கண்ணில் இருக்கும் மரக்கட்டையை பார்க்காமல் உங்கள் சகோதரர் அல்லது சகோதரியின் கண்ணில் இருக்கும் துரும்பை நீங்கள் கூர்ந்து கவனிப்பது ஏன்? அல்லது அவரிடம் உங்கள் கண்ணிலிருந்து துரும்பை எடுக்கட்டுமா என்று எப்படி கேட்கலாம்? இதோ உங்கள் கண்ணில்தான் மரக்கட்டை இருக்கிறதே. வெளிவேடக்காரரே, முதலில் உங்கள் கண்ணிலிருந்து மரக்கட்டையை எடுத்தெறியுங்கள். அதன் பின் உங்கள் சகோதரர் அல்லது சகோதரியின் கண்ணிலிருந்து துரும்பை எடுக்க உங்களுக்கு தெளிவாய் கண் தெரியும். ஆண்டவரின் அருள்வாக்கு.
கிறிஸ்துவே உமக்கு புகழ்.
அன்பிற்கினியவர்களே, கடவுளினுடைய வாக்கு ஒருபோதும் பொய்யாகாது. வாழ்வளிக்கக்கூடிய வார்த்தைகளையே கடவுள் நம் ஒவ்வொருவருக்குமே தந்திருக்கின்றார். இந்த வார்த்தை நமக்குள்ளாய் இருக்கிறது என்பதுதான் உண்மை. கடவுள் வாழ்கின்றார். வார்த்தையின் வடிவிலும் அவர் வாழ்கின்றார். வார்த்தையானவரே நம்மோடு ஜீவிக்கின்றார் தன் வார்த்தையினால். எனவே கடவுளினுடைய வாக்கு மெய்யானது, அது உண்மை உள்ளது என்பதை நாம் அறிந்து கொள்ளவே இறை வாக்கு நம் ஒவ்வொருவருக்கும் அழைப்பு தருகிறது. பிறரை குற்றவாளிகள் என தீர்ப்பளிக்காதீர்கள், நீங்களும் தீர்ப்புக்கு உள்ளாக மாட்டீர்கள். அதற்கான காரணத்தை கூறுகின்றார். நீங்கள் அளிக்கும் தீர்ப்பையே நீங்களும் பெறுவீர்கள் என்று கூறுகின்றார்.
எந்த அளவையால் நீங்கள் அளக்கின்றீர்களோ அதே அளவையால் உங்களுக்கும் அளக்கப்படும் என்று ஆண்டவர் கூறுகின்றார். மண்ணுலகிலே இந்த வாக்கு பலருடைய வாழ்விலே மெய்யாகி இருக்கிறது என்பதுதான் உண்மை. பலரை பலவாறு தீர்ப்பிட்டு பேசுகின்ற மனித கூட்டம் ஒரு காலத்திலே அதே தீர்ப்புக்கு உள்ளாகி அவர்கள் அவமானப்பட்டு நிற்கின்ற வாழ்வு சூழலை நாமும் நம்முடைய குடும்பங்களிலே நாம் கண்கூடாக பார்த்து கொண்டிருக்கின்றோம். எனவே தீர்ப்பளிப்பது என்பது அவருக்கு உரியதே ஒழிய அதை நாம் நம்முடைய வாழ்வுக்கானதாக ஒருபோதும் எடுத்துக்கொள்ளக்கூடாது என்பதுதான் உண்மை. ஏனென்றால் நாம் எல்லாருமே ஒரே நிலையில்தான் வாழ்ந்து வருகின்றோம். எல்லாரிடமும் பாவத்தினுடைய அந்த இச்சை இருக்கிறது என்பதுதான் உண்மையும் கூட. அதனோடு கூட எல்லா மனிதர்களுமே பலவீனர்களாக இருக்கின்றோம் என்பதிலே எந்த மாற்றுமே இல்லை என்பதுதான் உண்மை. எனவே தீர்ப்பிடுகின்ற அந்த அதிகாரத்தை கடவுள் நமக்கு தரவில்லை, அதை அவரே வைத்திருக்கின்றார் என்பதுதான் உண்மை. ஆனால் அவருமே தீர்ப்பிடுகின்றாரா என்றால் இல்லை என்பதுதான் உண்மை. ஆனால் அந்த அதிகாரத்தை பெற்றவர் நமக்கு அந்த அதிகாரத்தை கொடுக்கவில்லை என்பதை தெளிவாக உணர்ந்து கொள்ள இறைவாக்கு இன்றைக்கு நமக்கு அழைப்பு தருகிறது. சிந்திப்போம், நம்முடைய வாழ்வை சீர்தூக்கி சீர் செய்து கொள்ள விளைவோம். இறையருள் என்றும் நம்மோடு இருக்கட்டும். ஆமென்.